உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு பக்கத்தின் நீளம் சைவசம் சைபர் அஞ்சு மீட்டர் ஆகுன சமபக்க முக்கோணி கடத்தம் தடம் ஒரு சீரான வேகம் சைவசம் அஞ்சு மீட்டர் செகண்டுடன் பாய அடர்த்தி ஒரு சீரான கணக்கும் பிரதேசத்தை கடந்து செல்கிறது. அப்போ காந்தப்புலம், இது ஒரு காந்தப்புலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ தர போட்டோன்னா என்ன அர்த்தம்னா அம்பிட பின்பக்கம், அதாவது உள்ளே போகுது காந்தப்புலம். இதுக்குள்ளே நான் என்ன செய்யறேன்டா ஒரு முக்கோணத்தை கொண்டு போகிறேனாமா. எவ்வளோ வேகம் கேட்டிங்கன்னா சைவ அஞ்சு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் வேகத்தில் போகுது. இதில் காந்தப்பருமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சைவதசம் ஒரு டீயா. அதே மாதிரி காந்த இது இதில் ஒரு பக்கம் நீளம் சைவதசம் அஞ்சு மீட்டரா, சைவ சைபர் அஞ்சு சொல்கிறான், சைவதசம் சைபர் அஞ்சு மீட்டரா. சரி, சீரான காந்தப்புலம் இருக்கும் பிரதேசத்தை கடந்து செல்கிறது. தடம் புலத்தினுள்ளே புகும்போது தடத்தினுள் தூண்டப்படும் உயர்ந்தபட்ச மின்னியக்க விசையின் பருமன் ஓட்டத்தின் திசை முறை. உயர்ந்தபட்சம் கேட்குறாங்க. அப்போ தடம் எங்கே உயர்ந்தபட்சத்தை காட்டும்னா தடம் முதலாவது உள்ளே இருக்கும்போது தான் உயர்ந்தபட்ச மின்னியக்க விசையை காட்ட போகுது. உள்ளே இருக்கும்போது எது உயர்ந்தபட்ச மின் விசையை காட்டும் கேட்டிங்கன்னா இந்த சாய்வான கோடில், ஏன்னா தளத்துக்கு அதாவது மின்புலத்துக்கு காந்தப்புலத்துக்கு எது செங்குத்தாக இருக்கோ அதுதான் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா உயர்ந்த மின்னியக்க விசையை உருவாக்க போகுது. அதாவது இந்த நேர்கோடு செங்குத்தாக இருக்கிற இந்த கோடு மட்டும்தான் உயர்த்த போகுது. அப்போ இதில் தூண்டிய மின்னியக்க விசை வந்திருக்கும். அதுக்கு டிரெக்டான சமன்பாடு இ சமன் பி எல் வி. அப்போ காந்தப்பருமன் சைவதசம் ஒன்று, எல் எவ்வளோன்னு கேட்டால் இந்த இதெல்லாம் உயர் உருவாக போகுது. அப்போ நீளம் சைவதசம் சைபர் அஞ்சு தர வேகம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சைவதசம் அஞ்சு. பெருக்கினமெண்டா ஐயஞ்சு இருபத்தஞ்சு. எத்தனை தானம் இருக்குது? ஒன்று ரெண்டு மூன்று நாலு, நாலு தானம் வரணும். அப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அப்போ சைவதசம் சைபர் சைபர் ரெண்டு அஞ்சு மீட்டராக வரப்போகுது. ஓ மீட்டர் வோல்ட்டாக இருக்குது, மீட்டராக வரப்போகுது, சாரி வோல்ட்டாக வரப்போகுது. சைவசம் அஞ்சு சைவசம் ஓ வோல்ட் தானே, ஈ தான் மின்னியக்க விசை தானே கேட்குறேன். பிஎல்வி இது வேகம், இது நீளம், இது காந்தப்புறம். அப்போ சைவசம் சைபர் ரெண்டு அஞ்சு இது. அப்போ இதை நாங்கள் மில்லியில் வந்திருக்காங்க விட. அப்போ மில்லி என்றா மூணு தானம் பெங்கால கொண்டு போகிறோம், ஒன்று ரெண்டு மூணு தானே கொண்டு போண்டா ரெண்டு தசம் அஞ்சு தர மில்லி வோல்ட்டாக இருக்க போகுது. இதான் உயர்ந்தபட்ச மின்னியக்க விசையாக இருக்கும். ஏன்னா கா தடம் உள்ளே இருக்கணும், தடம் உள்ளே இருக்கும்போது செங்குத்தாக இது இருக்கோ அதுதான் உருவாக்கப்படும். இப்போ என்ன கேட்குறாங்கண்டா ஓட்டத்தின் திசை கேட்குறாங்க. அப்போ ஓட்டத்தின் திசை எங்களுக்கு வேணுமெண்டா அங்கே வழக்கை திரு விதி தான் யூஸ் பண்ணுவோம். வழக்கை பிளம்பிங்கிற வழக்கை விதி, அதாவது காந்தப்பருமன் உள்ளே இருக்கும்போது சரியா, ஓ வழக்கை விதி தானே. ஓ காந்தப்பருமன் உள்ளே இருக்கு எங்களுக்கு, காந்தப்பருமன் உள்ளே இருக்கும்போது இயக்கம் இங்கால பக்கம் நடக்குது சரியா. ஓட்ட பருமன் சொல்லி ஆ அப்படி இடஞ்சொல்லியா வலஞ்சொல்லியான்னு கேட்குறாங்க. அதை நாங்கள் இப்படி செய்யலாமே. காந்தப்புலம் உள்ளே இருக்கு, வழக்கை இப்போ இவர் மெக்சல்ற வழக்கை திருவிதியை யூஸ் பண்ணாலே வந்துருமே. காந்தப்புலம் உள்ளே இருக்கு, அப்போ மின்னோட்டம் எப்படி ஓட போகுது? இடது கை பக்கம் சுத்த போகுது இப்படி. ஏன்னா காந்தப்புலம் உள்ள தானே இருக்கு, அப்போ இடது கை பக்கம் தானே அவரை தான் வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம் நாங்கள். ஓ போட்டோம்டா மின்னோட்டம் எப்படி வரும்டா இடஞ்சுழியாக தான் சுற்றிட்டு இருக்க போகுது. ஏன்டா மக் மெக்சல்ற வழக்கை திருவிதி. அப்போ சிம்பிளாக கேட்டிருக்காங்க. இதில் கேட்ட மெயின் விஷயம் என்ன, உயர்ந்தபட்ச மின்னியக்க விசை நாங்கள் எல்லாத்தையும் கூட்ட வலிக்கிட்டோம், இல்லை கூட்டக்கூடாது. ஏன்னா செங்குத்துக்கு எது இருக்கோ அதனால தான் உயர்ந்தபட்ச மின்னியக்க விசை கொடுக்கப்படும். அந்த மின்னியக்க விசையில் ஒரு ஓட்டம் எப்படியும் இடஞ்சுழியாக தான் சுற்றிட்டு இருக்க போகுது. வடிவா தமிழை வாச்சிங்கன்னா போதும்.